வணக்கம். உலக நிறைவு ஆண்டு விசுவாவசு வருடம் புத்தாண்டு பலன்களை நாம் கன்னி ராசிக்கு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். பன்னெண்டாம் இடத்திற்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட வருமானம் ரெட்டிப்பாகும். நல்ல வருமானமும் முன்னேற்றமும் அமையும். சிலர் ரெட்டிப்பு வருமானங்கள், அதாவது கண்ணா லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி ரெட்டிப்பு வருமானங்கள் பெறும் நல் வாய்ப்புகளும் அமையும். வீடு வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல யோகமான காலம் இது. உங்கள் ஜென்மத்தில் இருந்து வந்த கேது பன்னெண்டாம் இடத்திற்கும் ராகு பகவான் நின்ற நிலையும் பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய சிறப்பான நேரம் இது. சிலர் உத்தியோகத்தில் பிரம்மாண்டமான மாற்றங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அது பாசிட்டிவாகவே இருக்கும். பாசிட்டிவான மாற்றங்கள் மிக பிரம்மாண்டமாகவும் சிலருக்கு அமையும். இந்த பத்தாம் இடத்துக்கு வர்ற குரு பகவானால் பணி செய்யும் இடங்களில் பேச்சில் நிதானம் தேவை. புத்திசாலித்தனமாக பேசி காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சிலருக்கு தடைபட்டிருந்த திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும். காதலிச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் கல்யாணம் கைகூடும் சிறப்பான நேரம் இது. கலைத்துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை இந்த காலகட்டத்தில் செய்யும் மிகச்சிறந்த நேரம் இது. மாணவர்கள் மாணவர்கள் படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் படிப்பிற்காக வெளிநாடு சென்று படிப்பை தொடரும் நல்வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்கள் சம்பந்தமான தொழில், அதாவது ரெடிமேட் ஷாப்பு, பியூட்டி பார்லர், இந்த மாதிரி இதெல்லாம் நடத்துகிறவங்கெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றமும் லாபமும் பெறும் சிறப்பான காலம் இது. உங்கள் ராசியாதிபதி புதன் மீன ராசியில் நீசமாகறதுனால கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு சிறந்த பரிகாரம் என்னென்னா, இருவருமாக சேர்ந்து வெளியில் செல்வதை தவிர்ப்பதே சிறந்த பரிகாரமாக அமையும். வராத கடன்லாம் வசூலாகுங்க. வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல அனுகூலமான லாபகரமான பலனை தரும். ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றமும் லாபமும் சிறக்கும். கன்னி ராசிக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகோபிலம் போய் நரசிம்மரை வழிபட்டு வர சிறப்பாகும். பாலடைந்த சிவன் கோயிலுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுக்கறது, பைப் போட்டு கொடுக்கறது, வசதி இருக்கிறவங்க போர் போட்டு கொடுக்கலாம், இல்லை அது செய்கிறதுக்கு ஒரு ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த தண்ணீர் வசதி செய்து கொடுக்கறது சிறந்த பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.